மல்லம் மல்லம் மருத மலை டிரைவர் ஃபஸ்ட்டுக்கிற போடுவேன் கட்டங் கலை ஒத்தக்கடை மலையை இங்கே தான் இருக்கும் போலயே. அவன் நூறில் போய் பட்டார்னு சாச்சி விட்டு அதை ஒரு சக்தி மாலை ஓட்டவங்க வீடியோ எடுக்கிறார். பாருங்க சக்தி, எல்லாருமே எங்கள் நிலைமையை இந்த வட்டம் ஆத்தா எங்களை சோதித்து விட்டா. ரெண்டு மூணு பேர்த்துக்கு காலு போச்சு சக்தி, மயத்தை புடுங்குச்சு. நீ போட்ட குத்தாட்டம் தானே இங்கே நக்கிக்கிருச்சு.
கடைசியில் அந்த கீருக்கு என்னன்னாச்சு?
கீருக்கு வந்து துரு பிடிச்சிருச்சு மூடு. அடே, எந்த ஒரு விஷயத்துக்கு போனாலும், நீங்க எங்க டூர் போனாலும் எங்கே போனாலும் ஓட்டுநர்கள் கவனம் சிதறும் அளவுக்கு உங்கள் செயல் இருந்தால் விபத்துகள் அதிகரிக்கும். ஓட்டுநர்கள் அத்தனை பேருமே பதினெட்டாம் படி கருப்பனுக்கு சமம். அதே உண்மை. ஓட்டுநர் இருக்கையெல்லாம் நீங்க எல்லாம் கருப்புசாமிக்கு சமம். அத்தனை குடும்பத்தை பாதுகாக்கிறீங்க. இங்க இருக்கக்கூடிய அந்த பட்டவன்.